ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம செய்ய போகிற ஹெல்த்தி ரெசிபி மாப்பிள்ளை சம்பா கருப்பு உளுந்து வச்சு மிக்சிலேயே மாவு அரைச்சி நல்லா பஞ்சு போல் இட்லி தோசை ஊத்தாப்பெல்லாம் எப்படி செய்யலான்னு பார்க்கலாம் வாங்க. இதுக்கு நான் ரெண்டு கப்பு அளவுக்கு மாப்பிள்ளை சம்பா அரிசி எடுத்துக்கிறேன். நீங்கள் உங்கள்கிட்ட இருக்க கப்பில் எதில் வேணாலும் மெஷர் பண்ணிக்கலாம். நம்ம மெஷர் பண்ண அதே கப்லையே அரை கப்பு அளவுக்கு நான் கருப்பு உளுந்து எடுத்துக்கிறேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்து நல்லா ஒரு ரெண்டுலேயே மூணு டைம் கழுவி எடுத்துக்கலாம். இது ரெண்டையும் நம்ம ஒன்றாவே சேர்த்து ஊற வச்சுக்கலாம். ஏன்னா நம்ம மிக்சியில் தான் அரைக்க போகிறோம். இதை நல்லா ஒரு ஏழுலேருந்து எட்டு மணி நேரம் நல்லா ஊறி வரணுங்க. அப்போ தான் நமக்கு அரிசி அரைப்படும். இது கூடயே ஒரு அரை கப்பு அளவுக்கு அவல் சேர்த்துக்கலாம். அவளையும் ஒரு ரெண்டு டைம் நல்லா கழுவிட்டு தண்ணி ஊற்றி அவலை வந்து ஒரு ஹாஃப் அன் ஹவர் ஊற வச்சா போதும். இப்போ அரிசி நமக்கு நல்லா ஊறி வந்துருச்சு. ஒரு எட்டு மணி நேரமாவது ஊறணும். அப்போ தான் நமக்கு நல்லா அரைப்படும். இப்போ ஊற வச்ச அரிசியும் உளுந்தையும் ஒரு மிக்சி ஜாருக்கு மாற்றி நல்லா ஃபைனாக அரைச்சிடலாங்க. எந்த அளவுக்கு முடியுமோ அந்த அளவுக்கு ஃபைனாக அரைச்சிருங்க. இப்போ அரைச்ச மாவை இந்த மாதிரி ஒரு அகலமான பேனுக்கு நான் மாற்றிக்கிறேன். நான் இதை வந்து பேட்ச் பேட்சாக பிரித்து அரைச்சிக்கிறேன். கடைசியாக அரைக்க போகிற பேட்சில் நம்ம ஊற வச்ச அவலையும் சேர்த்து நம்ம அரைச்சி இந்த மாவு கூடையே சேர்த்துக்கலாம். இப்போ ஒரு கால் டம்ளர் மட்டும் தண்ணி சேர்த்துக்கிறேன். தண்ணி அதிகமாக சேர்க்க வேணாம். இந்த மாவுக்கு தேவையான உப்பையும் சேர்த்து நல்லா இந்த மாதிரி கைகளை வச்சே நல்லா கரைச்சிடலாம். நல்லா கை வச்சு கரைக்கும் போது நமக்கு மிக்சியில் அரைச்சாலுமே மாவு நல்லா பொங்கி வரும். இப்போ இதை மூடி வச்சு நான் ஓவர் நைட் இதை புளிக்க வச்சு எடுத்துக்கிறேங்க. இப்போ பாருங்கள், நமக்கு மாவு நல்லா பொங்கி வந்துருச்சு. மாவு கொஞ்சம் அதிகமாக இருந்ததுனால நான் இதை ரெண்டு பேட்சாக பிரித்து எடுத்துட்டேன். பாருங்கள், ரெண்டுமே நல்லா பொங்கி வந்துருச்சு. இப்போ இந்த அளவுக்கு புளிச்சு வரும்போது நமக்கு இட்லிலாம் நல்லா சாஃப்டாகவே கிடைக்கும். இதை நல்லா ஒன்று சேர கலந்து விட்டுறலாம். பாருங்கள், நல்லா பொங்கி வந்திருக்கு. இதை நல்லா கலந்து விட்டு நம்ம இட்லி பாத்திரத்துக்கு மாற்றிடலாம். நல்லா ஆவி வந்ததுக்கப்புறம் நம்ம மாவை உள்ளே சேர்த்துக்கலாம். மாவை சேர்த்து ஒரு பத்து நிமிஷம் ஹை ஃப்ளேமில் வேக வச்சு எடுத்தோன்னா இந்த மாப்பிள்ளை சம்பா கருப்பு உளுந்து சேர்த்த ஹெல்த்தி இட்லி சூப்பராக ரெடி ஆயிருங்க. இன்றைக்கி நான் இதுக்கு வீட்டிலையே ரெடி பண்ண கருவேப்பிலை இட்லி பொடி தான் சேர்த்து நான் சர்வ் பண்ணியிருந்தேன். இது கூட சாப்பிடும்போது டேஸ்ட்டு அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. இட்லியும் நமக்கு நல்லா சாஃப்டாகவே வரும். நீங்கள் இந்த மாதிரி அளவுகளில் ட்ரை பண்ணி பாருங்கள், கண்டிப்பாக சூப்பராக வரும். இதே மாவை வச்சு நாம் ஊத்தாப்பம், தோசை எது வேணாலும் ட்ரை பண்ணலாங்க. சூடான தோசைக்கல்ல தேவையான அளவு மாவு சேர்த்துக்கலாம். இதை நம்ம கல் தோசையாவோ ஊத்தாப்பமாவோ எப்படி வேணாலும் ட்ரை பண்ணலாங்க. நல்லா சாஃப்டாக வரும் தோசை. இது கூட கொஞ்சமாக வெங்காயம் சேர்த்துக்கிறேன். தேவையான அளவு எண்ணெய் சேர்த்துக்கலாம். இந்த மாதிரி பபுள்ஸ் பபுள்ஸ் தான் வந்தாலே நமக்கு தோசை நல்லா சாஃப்டாக வருங்க. இதை மூடி வச்சு நல்லா ரெண்டு சைடும் திருப்பி விட்டு வேக வச்சு எடுத்தோன்னா இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி சேர்த்த இந்த ஊத்தாப்ப ரெசிபி சூப்பராக ரெடியாகி வந்துருங்க. இது சாப்பிட்றதுக்கு அவ்வளோ சாஃப்டாக அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. மறக்காமல் நீங்களும் ஒரு டைமாவது ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த ரெசிபி கூட இன்றைக்கி நான் முள்ளங்கி சட்னி தான் செஞ்சுருந்தேன். காம்பினேஷன் அட்டகாசமாக இருக்குங்க. இதுக்கு ஒரு பேனில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு ஒரு ஸ்பூன் உளுந்து, ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, மூணு காஞ்ச மிளகாய் சேர்த்துக்கிறேன். ஒரு சின்ன துண்டு புளியையும் சேர்த்து நல்லா வதக்கிடலாம். ஒரு கொத்து கருவேப்பிலை கூட ஆட் பண்ணிக்கலாம். இது ஓரளவு வதங்கினதுக்கப்புறம் நாம் கட் பண்ணி வச்சுருக்க முள்ளங்கி, ஒரு பெரிய சைஸ் வெங்காயம் சேர்த்துக்கிறேன். இன்றைக்கி நான் பெரிய முள்ளங்கியாக ஒரு முள்ளங்கி சேர்த்துருக்கேன். இது எல்லாத்தையும் சேர்த்து நல்லா இந்த அளவுக்கு கலர் மாறி வரணுங்க. இந்த அளவுக்கு வதக்கிடலாம். ஃபைனலாக இது கூட கொஞ்சமாக மல்லி இலை, ஒரு கால் மூடி தேங்காய் தேங்காய் மல்லி இலை சேர்த்ததுக்கப்புறம் ஸ்டவ் ஆஃப் பண்ணி இந்த மாதிரி லைட்டாக மிக்ஸ் பண்ணி விட்டு இறக்கிடலாங்க. அவ்வளோதான். இந்த சட்னியை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி தோசைக்கும் இந்த முள்ளங்கி சட்னிக்கும் டேஸ்ட்டு சூப்பராக இருக்குங்க. நம்ம எடுத்து வச்சுருக்க மாவுலேருந்து நல்லா இந்த மாதிரி ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். நல்லா தோசையெல்லாம் நல்லா ஊற்ற வரும். கொஞ்சமாக எண்ணெய் விட்டு மூடி வச்சு எடுத்தோன்னா அந்த கிறிஸ்பியான தோசை சூப்பராக ரெடியாகி வந்துருங்க. நமக்கு இட்லி தோசைக்கு மாவு தீந்துருச்சு அப்படின்னா நம்ம உடனே மாவை அரைக்காமல் கொஞ்சமாக ஊற வச்சு இந்த மாதிரி மிக்சிலேயே அரைச்சி நம்ம ஹெல்த்தியாக செஞ்சு எடுத்துடலாங்க. மிக்சியில் செய்யும் போதுமே நம்ம ஈஸியாக நல்லா கிறிஸ்பியாக வரும். கண்டிப்பாக நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த முள்ளங்கி சட்னிக்கும் இந்த மாப்பிள்ளை சம்பா அரிசி தோசைக்கும் செம காம்பினேஷனாக இருக்குங்க. மறக்காமல் நீங்களும் ட்ரை பண்ணி பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு கண்டிப்பாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கிறேன். மறக்காமல் ஒரு லைக் ஷேர் கொடுங்க. இந்த மாதிரி நிறைய ரெசிபிஸ் நம்ம சேனலில் இருக்குங்க. கண்டிப்பாக வேணுங்கிறவங்க செக் பண்ணி பாருங்கள். Thanks for வாட்சிங்.